மகிழ்ச்சி. ராம லட்சுமணர்கள் சீதாதேவியுடன் கானகம் ஏகி வந்தபோது, தங்கள் நாட்டின் எல்லைக்கு வந்தபோது எதற்காக அவ்வளவு பேர் ஆரவாரத்துடனான வரவேற்பு செய்தீர்கள் என்பதும், அந்த வரவேற்பிலே சைவ உணவு தவிர சைவ உணவோடு அசைவ உணவான மீனையும் படைத்து செய்தீர்களே, அது சரியா என்பதுதான் தங்கள் மீது உள்ள வினா.
குருவே, அவையோரே, சான்றோர் பெருமக்களே, 5000 அல்ல 5 லட்சம் படைக்கு சொந்தக்காரன் நான். அந்தணர் குலத்திலே பிறந்து 7 வயது சிறுவனாக இருக்கின்ற காலத்திலே என்னிடத்திலே ஒரு அரசன் வந்து என்னுடைய சாப விமோச்சனம் பெறுவதற்கு ஏதாவது ஒரு வழி சொல் என்று கேட்டான். அந்த நேரத்திலே என்னுடைய தந்தையார் அங்கு இல்லை. 7 வயது சிறுவன் தானே, உன்னிடத்தில் எனக்கு என்ன சாப விமோச்சனம் கிடைக்கப் போகிறது என அந்த அரசன் என்னை விட்டு நகர பார்த்தார். அப்போது அரச பெருமானே, என் தந்தை இல்லா இடத்தை நான் நிரப்புகிறேன், உங்கள் சாப விமோச்சனத்தை நான் வரம் கொடுக்கிறேன் என்று வீரத்தோடு சொன்னேன். அந்த அரசனும் இந்த சின்னஞ்சிறுவனின் சாப விமோசனத்தை கேட்கலாம் என்று நினைத்தான். அப்போது சொன்னேன், எந்த சாப விமோச்சனம் என்று சொன்னாலும் தமிழ் கடவுளாக இருக்கின்றானே முருக பெருமானை 3 முறை முருகா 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 என்று சொல்லுங்கள், உங்கள் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று சொன்னேன். உடனே அந்த அரசன் என்னுடைய அன்பு சொல்லை கேட்டு முருகா முருகா என 3 முறை சொன்னான். சாப விமோச்சனம் அடைந்தான். அரசன் சாப விமோச்சனம் அடைந்து இடத்தை விட்டு சென்ற பிறகு என் தந்தை வந்து சேர்ந்தார். மகனே, இங்கே என்ன தேர் சக்கரம் வந்திருக்கிறது, யாரோ அரசர்கள் வந்திருப்பார்கள் போல தெரிகிறது, யார் அந்த அரசன், எதற்காக வந்தார், என்ன சொன்னார் என்று கேட்டார். தந்தையே, மன்னித்து விடுங்கள், நீங்கள் இல்லாத குறையை போக்க வேண்டும் என்பதற்காக உங்களின் மகனாக உங்களின் சீடனாக அந்த அரசனுக்கு என்னால் முடிந்த சாப விமோச்சன வரத்தை சொன்னேன் என்று சொன்னார். உடனே அந்த அந்தணர் கேட்டார், மகனே என்ன சொன்னாய் என்று. அவன் சொன்னான், நான் அரசனுக்கு 3 முறை முருகா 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 என சொல்ல சொன்னேன் என்றான். உடனே அந்த அந்தணர் உடனடியாக தன்னுடைய 7 வயது மகன் என்று பாராமல் அந்த அந்தணர் மகனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்தார். டேய், 3 முறை எதற்கான முருகனை சொல்ல வேண்டும்? சிவன், விஷ்ணு, பிரம்மா மூன்றும் சேர்ந்தவர் தான் முருகன். முருகனை ஒரு முறை முருகா என்று சொன்னால் போதும், எல்லோருக்கும் சாப விமோச்சனம் கிடைத்துவிடும். ஆக ஒரு முறை சொல்ல வேண்டிய மந்திரத்தை 3 முறை சொல்லிவிட்டார். ஆக நீ அடுத்த பிறவிலே வேடனாக பிறக்க வேண்டும் என சாபத்திற்கு அவருக்கு ஒரு கட்டளையிட்டு விட்டார். மன்றாடினான், அழுது புலம்பினான்.
குருவே, என் சாபத்திற்கு ஏதும் தீர்வு இல்லையா? என்னை மன்னிக்க மாட்டாயா என்று மன்றாடினான். மனம் இறங்கினார் அந்தனர், மனம் இறங்கினார் அந்தனர். 7 வயது சிறுவனே, உனக்கு இதோ நான் தருகிறேன் ஒரு வரம். நீ இந்த பிறவியிலே அந்தனாக பிறந்திருக்கிறாய், இந்த பிறவியிலே அந்தனாக பிறந்திருக்கிறாய். அடுத்த பிறவியிலே நீ வேடுவ குலத்திலே பிறப்பாய். வேடுவ குலம் என்று சொன்னால் கங்கை பாய்ந்து ஓடக்கூடிய அந்த வட திசையிலே நீ மிகப்பெரிய மன்னனாக இருப்பாய். 5 லட்சம் வீரர்களோடு மிகச் சிறப்பாக ஆட்சி செய்வாய். அந்த தருணத்திலே வீரத்திற்கும் அழகிற்கும் தர்மத்திற்கும் சத்தியத்திற்கும் ஒரு கடவுளாக திகழ்கிறாரே, அவதார புருஷனாக இருக்கின்றாரே, ராமபிரானை பார்ப்பாய். நீ அந்த ராமபிரானை பார்க்கும் பொழுதுதான் பிறவி பயனை அடைவாய் என்று வரம் கொடுத்தார். வரம் கொடுத்தார். அந்த வரத்தை பெற்றவனாக, தந்தையின் வரத்தை பெற்றவனாக, குருவின் வரத்தை பெற்றவனாக வேடுவர் குலத்திலே பிறந்து அந்த கங்கை கரையிலே நான் அந்த ஆசிஷ நிஷாத குலத்தினுடைய தலைவனாக மன்னனாக அந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கும் போதுதான் அங்கு வனவாசத்திற்காக வருகின்றார் சீதாதேவியோடு ராமபிரான் அவர்கள். ராமபிரான் அவர்களை அன்போடு வரவேற்று பாதம் பணிந்து இந்த அவருக்கு என் நாட்டினுடைய உணவாக இருக்கக்கூடிய மீனையும் தேனையும் கொடுத்தேன். கேட்டீர்களே ஒரு கேள்வி, சைவம் சாப்பிடுகின்ற ராமபிரானுக்கு எதற்கடா கொடுத்தாய் அசைவம் என்று? குருவே, கேட்டுக்கொள்ளுங்கள், அசைவம் என்று பார்க்காதீர்கள், சைவம் என்று பார்க்காதீர்கள். ஆழ்கடலிலே நீருக்கடியிலே இருக்கக்கூடிய மீனை உணவாக கொடுத்தேன். என் அன்பினுடைய ஆழத்தை தெரிந்து கொள்வதற்காக. உயரத்திலே இருக்கக்கூடிய, மலை உச்சியிலே இருக்கக்கூடிய, மரத்திலே இருக்கக்கூடிய அந்த கொம்பு தேனை கொடுத்தேன் என் புகழை தெரிவிப்பதற்காக. ஆக நான் என் எண்ணத்தை வெளிப்படுத்துவதற்காக, இந்த மக்களுக்கு தெரிவிப்பதற்காக நான் மீனும் தேனும் கொடுத்தேன். நான் கொடுத்த மீனும் தேனையும் அவர் சைவமாக இருந்தாலும் அசைவமாக இருந்தாலும் அன்போடு பெற்றுக்கொண்டு ஒரு வார்த்தை சொன்னார், கேளுங்கள் குருவே. ஆகா, நீ எப்போது உன் அன்போடு இந்த மீனையும் தேனையும் கொடுத்தாயோ அப்போது அன்பாக ஒரு பொருளை யார் கொடுத்தாலும் அந்த பொருளை நான் உண்ணதாகத்தான் அர்த்தம், நான் உட்கொண்டதாகத்தான் அர்த்தம் என்று சொல்லி அந்த அன்போடு அந்த மீனையும் தேனையும் பெற்றுக் கொண்டார்கள். அவர்தான் ராமபிரான். யார் எதை கொடுத்தாலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் கொண்டவர்தான் ராமபிரான். அந்த ராமன் சொன்னார், எனக்கு 4 தம்பிகள், எனக்கு 4 தம்பிகள் அன்போடு என்னுடைய தென்கரையிலே என்னை கரையிலே ஏற்றி படகிலே ஏற்றி சென்று வடகரையிலே இருக்கின்ற என்னை கொண்டு போய் சேர்த்தாயே அருமை தம்பி, நீதானடா எனக்கு இன்னொரு தம்பி, இன்றோடு 4 தம்பிகளோடு நாம் ஐவராக ஆடுவோம் என்று என்னை தம்பியாக ஏற்றுக்கொண்டானே ராமபிரான். அவன் பாதம் பணிந்துதான் நான் அவருக்கு மரியாதை செலுத்தினேன். அன்பு கொண்ட ஜனகனுடைய வில்லை ஒடித்து ஜானகியை கரம் பிடித்தவன் அந்த ராமபிரான். ராமபிரானுக்கு ஒரு துன்பம் வர விட்டு விடுவானோ? பரதன் வந்தார். பரதன் என்று எனக்கு தெரியாது, அவர் ராமனின் தம்பி என்று எனக்கு தெரியாது. பரதனாக இருக்கட்டும், நில்லங்கே என்று சொல்லி கட்டளையிட்டேன். சொன்னார், நானும் ராமனுடைய தம்பிதான், நான் ராமனை பார்க்கத்தான் வந்திருக்கின்றேன், அவருடைய பாதுகையை பெற்றுச் சென்று இந்த நாட்டை ஆள வாருங்கள் என்று கேட்பதற்காக செல்கின்றேன், எனக்கு அனுமதி தாருங்கள் என்று என்னிடத்தில் கேட்டார். உடனே ராமன் தம்பியா வாருங்கள் என்று அந்த படகிலே அவரை ஏற்றிச் சென்று அங்கே என்னை கொண்டு போய் ராமன் இருக்கின்ற அந்த சத்திரத்திலே விட்டு வந்தேன். ஆக என் பிறவி பலனை பெற்றேன். நான் குகன் என்று சொல்வதை விட ராமனின் தம்பி என்று சொல்லி பெருமிதப்படுகிறேன். நான் என்னுடைய தந்தை கொடுத்த அந்த வரத்தை விட, இந்த நாட்டு மன்னன் என்பதை விட நட்புக்கு இலக்கணமாக ராமனுக்கு தம்பியாக, ராமனுக்கு நண்பனாக பிறந்ததையும் வாழ்ந்ததையும் பிறவி பயனாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, வந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, இளைஞர்களே.
மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நம்ம valappadi vattaram சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.